Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இந்திய பங்குச் சந்தை அடுத்த கட்ட நகர்வு யூனியன் பட்ஜெட். இப்போ இன்றைக்கான market இல் நிஃப்டி வந்து ஒரு எழுபத்தஞ்சி புள்ளிகள் வந்து அதிகரித்து இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டில் க்ளோஸ் வச்சுருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு எப்படி இருக்கும்? நாளைக்கான வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை இன்ட்ராடேவுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன, பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். காலையில் ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து ஒரு செல்லிங்கில் இருந்தாலும் கீழே டே லோ வந்து இருபத்தி அஞ்சு நூற்றி அறுபது வரைக்கும் டே லோ வந்துட்டு இந்த இடத்துலேருந்து சப்போர்ட் எடுத்து market வந்து திரும்ப வந்து ஒரு நான் ஸ்டாப்பாக நான் ஸ்டாப்பாக மேலே வந்திருக்கு. டே ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு நானூற்றி ஐம்பது வரைக்கும் டே ஹை போயிருக்கு. க்ளோசிங் வந்து நானூற்றி இருபத்தி ரெண்டில் க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு வாரத்தின் கடைசி நாள் எப்படி இருக்கும்? நாளைக்கான market இல் சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னா இந்த இருபத்தி அஞ்சு முந்நூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், அடுத்தது அதை உடைச்சது அப்படின்னா இருபத்தஞ்சி முந்நூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், அடுத்தது இருபத்தஞ்சி இரநூத்தி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. அதேமாதிரி நம்ம ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு இன்றைக்கான டே ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். நானூற்றி ஐம்பது இருபத்தஞ்சி நானூற்றி ஐம்பது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி நானூற்றி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா இருபத்தஞ்சி ஐநூற்றி இருபது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஒன்று. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்து market வந்து ஒரு அப்சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ ஒரு நானூறு பாயிண்ட் வந்து அப்சைடு வந்திருக்கு. ஒரு ஐநூறு பாயிண்ட்டு வந்து அப்சைடு வந்து வந்திருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பை அபோவ் நாளைய லெவல்ஸை பொறுத்த வரைக்குமே இன்டர்டேவுக்கான பை அபோவ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் தான் இருபத்தி அஞ்சு நானூற்றி இருபது இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து அடுத்தடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நானூற்றி எண்பது, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி அறுபது வரைக்குமே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இல்லை இந்த லெவலுக்கிட்ட வந்தால் இந்த லெவலுக்கு மேலே இருந்தால் செல்லிங் வருது அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப market கீழே வந்துச்சு அப்படின்னா எங்கே வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த முந்நூற்றி நாற்பது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரும். இங்கேயும் சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா அடுத்தது இரநூத்தி எண்பது வரைக்கும் வரும். இந்த இடத்துலையும் எடுக்க முடியல அப்படின்னா இரநூறு, இரநூத்தி இருபது வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நல்ல செ செல் ஆகுது அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நூற்றி எண்பதை உடச்சிட்டு கீழே இருக்குது அப்படின்னா market வந்து நல்லா செல் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா market நாளைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு கீழே வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு பையிங்காக எடுத்து திரும்ப மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதேமாதிரி இருபத்தஞ்சி நானூற்றி இருபதுக்கு மேலேயே இருக்குது அப்படின்னா நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்தடுத்த லெவல்ஸ் வந்து போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த இருபத்தஞ்சி நானூற்றி இருபது தான் நாளைய market பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மெயின் பாயிண்ட்ஸ். இந்த லெவலுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு கீழே இருக்குது அப்படின்னா நம்ம செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.